வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய சிறுகதை சாம்பு மாமா. அன்றிரவு சாம்பு வேண்டா வெறுப்பாக சாப்பாட்டை முடித்துக்கொண்டு சமையல் அறையிலிருந்து வெளிப்பட்டவன் நேரே பங்களாவின் பின்கட்டை அடைந்தான். இரவு போஜனத்திற்கு பின் சிறிது நேரம் அவன் பங்களா தோட்டக்காரனுடன் உலக விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டிருப்பது வழக்கம். ஆனால் அன்று அவனுக்கு ஒன்றுமே பிடிக்கவில்லை. சற்று முன் சின்ன எஜமானி அம்மாள் வாயிலிருந்து வந்த கடுமையான சொற்கள் அவனது உள்ளத்தில் வேதனையை உண்டு பண்ணினதால் அவன் நேரே படுக்க சென்று விட்டான். பின்கெட்டு வராந்தாவில் ஜமக்காலத்தை விரித்து கொண்டு படுத்த சாம்புவுக்கு தூக்கம் வரவில்லை. வானத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்த சாம்புவின் மனம் என்னென்னவெல்லாமோ எண்ணி புண்ணாகி கொண்டிருந்தது. 12 வயது பையனாக நீலகண்டையர் வீட்டில் சமையல் உத்தியோகத்தை மேற்கொண்ட சாம்புவிற்கு வயது 57 ஆகி கொண்டிருந்தது. சர்க்கார் உத்தியோகமாக இருந்தால் ஓய்வு பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக பென்ஷன் பணத்தில் ஜீவிக்க வேண்டியவன். நீலகண்டையர் வற்புறுத்தி கூறிய போது கூட சாம்பு வேலையை விட மனமில்லாமல் அந்த குடும்பத்திற்கு உழைத்து கொண்டிருந்தான். 45 வருஷ காலம் ஒரு குடும்பத்துடன் மிகவும் நெருங்கி பழகி அவர்களுடைய சுக துக்கங்களில் தானும் பங்கெடுத்து கொண்டு அனுபவித்த பழக்கமடைந்த மனிதன் ஒருவன் திடீரென்று அக்குடும்பத்தவர்களால் வேற்று மனிதனாக கருதப்பட்டால் அவனுக்கு மனம் எப்படி இருக்கும்? 45 வருஷ காலத்தில் சாம்பு அந்த குடும்பத்தில் சமையல் வேலை ஒன்றை மட்டும்தான் கவனித்து வந்தானா? நீலகண்டையர் குடும்பத்தில் சாம்பு சகலத்திற்கும் முக்கியமானவனாக கருதப்பட்டு வந்தான். நீலகண்டையரின் குழந்தைகள் எல்லோருக்கும் சாம்பு என்றால் உயிர். சாம்பு மாமா என்று அவனை அருமையாக அந்த குழந்தைகள் அழைப்பார்கள். மூத்த இரு பெண்களும் பூக்ககம் சென்ற பிறகு கூட அடிக்கடி கடிதங்களில் சாம்பு மாமாவை பற்றி விசாரித்து கொண்டிருந்தார்கள். குழந்தைகளிடமிருந்து கடிதம் வந்திருக்கிறது, உன்னை விசாரித்திருக்கிறார்கள் சாம்பு என்று எஜமானி அலமேலம்மாள் வந்து கூறினால் சாம்பு புலங்காங்கிதம் அடைவான். நீலகண்டையருடைய குழந்தைகளில் சாம்புக்கு மிகவும் பிரியமானவன் ஸ்ரீதரன். நீலகண்டையரின் கடைக்குட்டி ஸ்ரீதரன் பிறந்தபொழுது அலமேலம்மாள் ஜன்னி வாய்ப்பட்டு பிழைப்பதே துர்லபம் என்று இருந்ததால் அந்த சமயம் கொஞ்சமும் அசிர்த்தின்றி குழந்தையை பாலூட்டி சீராட்டி கவனித்து வந்த சாம்புவுக்கு ஸ்ரீதரன் மேல் அலாதியானதொரு பிரேமை. ஸ்ரீதரனும் வளர வளர சாம்பு மாமாவின் மீது மற்றற்ற அபிமானம் காட்டினான். இத்தனை வருஷ காலமும் அக்குடும்பத்தில் ஒருவனாக பாவிக்கப்பட்டு அனுபவமடைந்த சாம்பு சில நாட்களாகத்தான் அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரன் என்ற உணர ஆரம்பித்தான். அப்படி அவனை உணர வைத்தவள் ஸ்ரீதரனின் மனைவி சுஷிலா.
ஸ்ரீதரனுக்கு 3 வருஷங்களுக்கு முன்புதான் விவாகம் நடந்தது. அவனது மனைவி சுஷீலா புக்ககத்தில் அதிக நாட்கள் தங்கியிருக்க சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை. கல்யாணமான உடனேயே ஸ்ரீதரனுக்கு பம்பாயில் உத்தியோகம் கிடைத்துவிடவே அவன் மனைவியுடன் அங்கே சென்று விட்டான். 3 வருஷங்களுக்கு பின்பு அவன் சென்னைக்கு மாற்றப்பட்டான். அதிகாரப்பூர்வமான உத்தரவு ஆபீஸிலிருந்து வருவதற்கு முன்பே தனது மனைவியையும் குழந்தையையும் அவன் சென்னையில் வசித்த தன் பெற்றோர்களிடம் அனுப்பிவிட்டான். பெரிய இடத்து பெண்ணான சுசிலா படித்து பட்டம் பெற்றவள். அலமேலம்மாளை போன்ற பொறுமை அவளுக்கு கிடையாது. சற்றென்று கோபம் வந்துவிடும். கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாது பேசிவிடுவாள். இந்த சின்னஞ்சிறு குறைகளை சாம்பு மன்னித்துவிட தயாராக இருந்தான். ஆனால் அவள் அவனை வேற்று மனிதனாக பாவித்து நடத்திய பாணியை மட்டும் அவனால் மன்னிக்கவே முடியவில்லை. சுசிலா சென்னைக்கு வந்த முதல் நாள் இரவு சாப்பாட்டிற்கு பின் சுசிலாவும் மாமியார் அலமேலம்மாளும் வீட்டு விஷயங்களை பற்றி பேசி கொண்டிருந்தார்கள். பேச்சின் நடுவில் அடிக்கடி ஸ்ரீதரன் என்ற வார்த்தை உபயோகப்படுவதை கேட்டு சாம்புவிற்கு சமையல் அறையில் வேலை ஓடவே இல்லை. சுசிலா வந்ததிலிருந்து அவளிடம் ஸ்ரீதரனின் சேம லாபங்களை பற்றி விசாரித்து அறிய வேண்டும் என்று ஆவலில் துடித்து கொண்டிருந்தான். ஆகவே கையில் இருந்த கரண்டியை கூட கீழே வைக்க மறந்து சமையல் அறையை விட்டு வெளியே வந்தான் சாம்பு. ஏனம்மா இப்பொழுதெல்லாம் ஸ்ரீதரன் கோதுமை ரொட்டி தான் சாப்பிடுகிறாரா? கோதுமை ரொட்டி என்றால் அவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதே. விளக்கெண்ணெய் சாப்பிடுவது போல் அழுது ரகளை செய்வார். சிறு வயதில் வடக்கே உத்தியோகம் செய்கிறவர்கள் கோதுமை சாப்பிட மறுத்தால் முடியுமா என்று சகஜமாக சிரித்து கொண்டு கேட்டான். சுஷிலா திடுக்கிட்டவள் போல் திரும்பினாள். உருவத்தை ஒரு தடவை உயர்த்தி அவனை விழித்து பார்த்துவிட்டு இம் சாப்பிடுகிறார் என்று சப்பு கொட்டினாள். சாம்புவிற்கு அந்த பதில் திருப்தி அளிக்கவில்லை. அவள் முக சாயலில் தென்பட்ட அலட்சியம் அவன் மனதை உறுத்தியது. உடனே சமையலறைக்குள் சென்று விட்டான். ஆனால் மறு நிமிஷம் கணீர் என்று ஒலித்த சுசீலாவின் குரல் அவனை திகைப்படைய செய்தது. ஏனம்மா இந்த வீட்டில் சமையல்காரனுக்கு இத்தனை சலுகையா? பேச்சின் நடுவில் குறுக்கே வந்து தைரியமாக பேசுகிறானே என்று கடித்து கொண்டாள் சுசீலா. சாம்புவை அப்படி சொல்லாதே, ரொம்ப பழக்கப்பட்ட மனுஷன், சே பாவம் என்று அனுதாபத்துடன் கூறினாள் அலமேலு அம்மாள். பழக்கப்பட்ட மனிதன் என்றால் அதற்கும் ஒரு நியதி இல்லையா? வேலைக்காரர்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுவது எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது என்றாள் கண்டிப்பான குரலில் சுஷீலா. அலமேலம்மாள் பதில் பேசவே இல்லை. அவளது மௌனம் விகல்பமாக சாம்புவிற்கு தோன்றியது. சுசிலாவின் கண்களுக்கு தான் சாம்பு வேலைக்காரனாக தென்பட்டான். அலமேலுவின் கண்களுக்கும் சாம்பு சமையல்காரனாகவா மாறிவிட்டான்? நினைத்து பார்த்த சாம்பு மிக்க மனவேதனையை அடைந்தான். அன்றிலிருந்து சுசிலா தான் எஜமானி, சாம்பு சமையல்காரன் என்ற ஹோதாவில் தான் அவனிடம் பேசினாள். நாட்டு பெண்ணின் இந்த மனோபாவத்தை அலமேலம்மாள் கண்டிக்கவே இல்லை. சுசிலா வந்தது முதல் சாம்புவின் முகத்தில் மகிழ்ச்சி குறி மங்கிவிட்டது. பங்களாவிலிருந்து மற்ற வேலைக்காரர்களிடம் அவன் கலகலப்பாக பேசுவதை நிறுத்தி கொண்டான். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க முயற்சித்தான். ஆனால் எத்தனைதான் சாம்பு இயந்திரம் போல் வேலைகளை மட்டும் கவனிக்க முயற்சித்தாலும் அவன் மனம் அவனை அறியாது சங்கடப்பட்டு கொண்டே இருந்தது. அன்று இரவு வழக்கம் போல் சாம்பு சாப்பாடு பரிமாறிக்கொண்டிருந்தான். நீலகண்டையர் சீக்கிரமே சாப்பிட்டு விட்டு எழுந்து சென்றார். ஸ்ரீதரனின் செல்ல பிள்ளை கண்ணன் சாப்பிடாமல் தட்டில் பரிமாறியிருந்த பால் சாதத்தை கைகளால் அள்ளி வாரி நாலா பக்கமும் இறைத்து விளையாடி கொண்டிருந்தான். இந்த காட்சியை பார்த்து கொண்டு சாம்புவால் சும்மா இருக்க முடியவில்லை. அடே கண்ணா, சாப்பிட்றியா இல்லையா? என்ன விளையாட்டு இது என்று சாம்பு ஓர் அதட்டல் போட்டுவிட்டான். அந்த நாளில் சாம்பு நீலகண்டையரின் குழந்தைகளை இப்படியெல்லாம் கண்டித்து சீராட்டி பழகியவன். ஆனால் சுசிலா நிர்வாகம் வேறு மாதிரி என்பதை அவன் சரியாக தெரிந்து கொள்ளவில்லை. சாம்பு அதட்டியதும் தாய் தந்தையின் கடுமொழியையே கேட்டறியாத அந்த செல்ல குழந்தை ஓவென்று உரத்த குரலில் அழ ஆரம்பித்து விட்டான். அடுத்த கணம், என்னத்துக்கு குழந்தையை அப்படி அதட்டினீங்களாம் என்று கேட்டுக்கொண்டே கோபத்துடன் சுசிலா வந்து நின்றாள். சாம்புவின் நெஞ்சம் வேகமாக துடித்தது. தன் கைகளால் எடுத்து வளர்த்த ஸ்ரீதரனின் குழந்தையை அதட்டும் உரிமை தனக்கில்லையா என்று அவன் மனம் குமுறியது. இருந்த போதும் அதை வெளிக்காட்டாமல் குழந்தை சாப்பிடாமல் படுத்தினான் என்று மெல்ல இழுத்தாற்போல் கூறினான் சாம்பு. படுத்தினால் என்னை கூப்பிட்டு சொல்கிறது நன்றாயிருக்கிறது உங்களது அதிகாரம். யார் யார் என்ன செய்கிறது என்று தராதரம் கிடையாதாக்கும். ஒன்று சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்கள் சாம்பு. இந்த வீட்டில் உங்களுக்கு ரொம்ப சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதற்கும் ஒரு எல்லை இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் நல்லது என்றால் கோபமாக மூச்சு விடாமல். நான் என்னமா செய்து விட்டேன், ரொம்ப கோபித்துக் கொள்கிறீர்களே என்று சாம்பு அழமாட்டாத குறையாக கேட்டான். நீங்கள் வீட்டு விஷயங்களில் வந்து தலையிடுகிறதும் வீட்டிலே எஜமானரை போல நடந்து கொள்கிறதும் எனக்கு பிடிக்கவில்லை. அப்படித்தான் நான் நடந்து கொள்வேன் என்று நீங்கள் சொல்வீர்களானால் உங்களை இங்கே வேலைக்கு வைத்து கொண்டிருக்க என்று அவள் முடிப்பதற்குள் அலமேலம்மாள் அங்கே வந்தாள். பதட்டமாக சாம்பு பதில் சொல்ல வாயை திறப்பதற்குள் அலமேலு சாமர்த்தியமாக குறுக்கிட்டு, மாடியிலிருந்து அவர் அரை நாழியாக கூப்பிடுகிறார், கொஞ்சம் போய் கேட்டு வா என் சாம்பு என்றாள். தட்ட முடியாத சாம்பு எஜமானியின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தான். ஆனால் இரவு நெடுநேரமாகியும் அவன் உள்ளத்திலே பொங்கி நின்ற வேதனை அடங்கிய பாடில்லை. சாம்பு யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தான். மறுநாள் காலை நீலகண்டையரிடம் கூறிவிட்டு வேலையிலிருந்து விடுதலை அடைவது என்பதாக தீர்மானித்து கொண்டு தூங்கினான். மறுநாள் காலை சாம்பு முதல் நாள் இரவின் தீர்மானத்தின் பிரகாரம் காலை காஃபிக்கு பின்பு நீலகண்டையரிடம் தனது ராஜினாமாவை பற்றி பேசுவது என்று அவர் உட்கார்ந்திருந்த ஹாலை நோக்கி சென்றான். அது சமயம் ஹாலில் பங்களாவில் இருந்து எல்லோரும் கூடியிருந்தார்கள். ஸ்ரீதரனுக்கு உடம்பு அசௌகரியம், ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தந்தி வந்திருப்பது அரைக்குறையாக காதில் பட்டது அவனுக்கு. ஸ்ரீதரனுக்கு உடம்புக்கு என்ன தந்தியா வந்தது என்றெல்லாம் அறிய அவனுக்கும் ஆவல்தான். ஆனால் கணவனது உடல்நிலையை பற்றி கவலையுடன் மாமியார் மாமனாரிடம் பேசிக்கொண்டு நின்றிருந்த சுசிலாவை கண்டதும் வந்த சூடு தெரியாமல் சமையல் அறையை நோக்கி திரும்பிவிட்டான் சாம்பு. இது சமயம்தான் பங்களா விட்டு வேலையை நின்று விலகி போவது நல்லதல்ல என்று மட்டும் அவனுக்கு தோன்றவே சாம்பு தன் தீர்மானத்தை ஒத்தி போட்டான். ஒரு வார காலம் சென்றது. நாட்கள் மிகவும் மெல்ல நகருவதைப் போல சாம்புவிற்கு தென்பட்டது. ஸ்ரீதரனுக்கு உடம்பிற்கு என்ன, இப்பொழுது எப்படி இருக்கிறது என்ற விஷயங்களை அறிய வேண்டும் என்ற ஆசை சாம்புவுக்கு ஏற்பட்டிருந்தது. சாம்புவிற்கு வீட்டு விஷயமே ஒன்றும் எட்டவில்லை. ஆகையால் ஒரே கலக்கமாக இருந்தது. ஆனால் வீட்டிலுள்ளவர்கள் முகத்தில் பழைய மகிழ்ச்சியை கலையை கண்டதும் ஸ்ரீதரன் உடல்நிலை சௌக்கியமாகத்தான் இருக்க வேண்டும் என்று யூகித்து கொண்டான். அன்று சாயந்தரம் எல்லோரும் வெளியே போயிருந்தார்கள். சினிமா பார்த்து முடித்துவிட்டு வர இரவு நாழியாகும் என்று சாம்பு உணர்ந்தான். சாயங்கால தபாலில் வந்த கடிதம் ஒன்று மேஜை மீது கிடந்தது. வீட்டில் ஒருவரும் இல்லை. கடிதத்தை எடுத்து விலாசத்தை படித்தான் சாம்பு. ஸ்ரீதரனிடமிருந்து சுசிலாவுக்கு வந்த கடிதம் அது. அதை கண்டதும் அவன் மனத்திலே ஒருவித கோபம் ஏற்பட்டது. சுசிலாவின் கணவன் ஸ்ரீதரன் அவனுக்கு வேற்று மனிதனா? அவன் கையால் வளர்க்கப்பட்ட குழந்தை அல்லவா? அவனது சேவ லாபங்களை அறிய அவனுக்கு உரிமை இல்லையா? மேலே யோசனை செய்யாது சாம்பு கடிதத்தை தைரியமாக பிரித்தான். சாவகாசமாக படித்தான். திடீரென்று வயிற்று நோய் ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்ட ஸ்ரீதரன் ஆபரேஷன் செய்யப்பட்டு பிழைத்தது புனர்ஜென்மமாக்கி விட்டது. சிகிச்சை முடிந்து 3வது வாரமாகியால் மிகவும் குணமாக இருக்கிறான். இன்னும் 3 வாரங்களில் ஊருக்கு புறப்பட்டு வந்து விடுவான். இதுவே கடிதத்தின் சாரம்சம். கடிதத்தை படித்து முடித்த பின்பு சாமுவிற்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. சுசிலாவுக்கு தெரிந்தால் ஆபத்தாயிற்று என்ற பயத்தில் கடிதத்தை கிழித்து அடுப்பில் போட்டுவிட்டான். அன்று இரவு சாப்பிடுகையில், ஏனம்மா எனக்கு இன்றைக்கு ஒரு கடிதம் வந்திருக்க வேண்டுமே, ஏன் வரவில்லை என்று கவலையுடன் கேட்டாள் சுசிலா. சாதத்தட்டை சுமந்து கொண்டிருந்த சாம்புவின் கரம் பயத்தில் நடுங்கியது. நாளைக்கு வரலாம், தபால் முன்னே பின்னே தவறி போவதில்லையா என்று சப்பு கொட்டினாள் அலமேலு. 2 நாட்கள் சென்றன. அடுத்த கடிதம் வந்தது. அன்றும் வீட்டில் ஒருவரும் இல்லை. ஸ்ரீதரனிடமிருந்து விஷயங்களை சுமந்து வந்திருக்கும் அக்கடிதத்தை கண்ட சாம்புவிற்கு அதைவிட மனமில்லை. தைரியமாக அக்கடிதத்தை எடுத்து மெல்ல மெல்ல வாசித்தான். ஸ்ரீதரனின் உடல்நிலை மிகவும் அபிவிருத்தி அடைந்திருப்பதாகவும் கூடிய சீக்கிரம் ஊருக்கு வரப்போவதாகவும் அதில் கண்டிருந்தது. அத்துடன் கடைசி வரியில் சாம்பு மாமாவை அதிகம் விசாரித்திருப்பதாகவும் எழுதப்பட்டிருந்தது. சாம்புவிற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. இந்த கடிதத்தை கிழித்து போட விரும்பாமல் பிரித்து அடையாளம் தெரியாத கடிதத்தை ஒட்டிவிட்டு மறுநாள் விடியற்கால தபாலில் வந்தது போல் கடிதத்தை மேஜை மீது வைத்து விட்டான். கடிதத்தை படித்த சுசிலா சாம்புவை பற்றி கணவன் அதில் விசாரித்திருப்பதை வெளியில் சொல்லவே இல்லை. அதை கண்ட சாம்புவிற்கு சுசிலா மீது ஆத்திரம் வந்தது. ஒரு மாத காலம் சென்றது. அன்று வந்த கடிதத்தை சாம்பு எடுத்துக்கொண்டான். ஆனால் அதை பிரிக்கும் முன் சுசிலா அங்கு வந்து விட்டாள். ஆகவே அதை இடுப்பில் சுருக்கி கொண்டு போய் சாவகாசமாக பிரித்து படித்தான் ஸ்ரீதரன். அடுத்த நாள் காலை ஆகாய விமானம் மூலம் பம்பாயிலிருந்து வரப்போவதாக அதில் கண்டிருந்தது. அந்த கடிதத்தை ஒட்டி மேஜை மீது திரும்ப வைக்க அவன் சென்றான். ஆனால் அங்கு நின்று கொண்டு சுசிலாவும் அவள் மாமியாரும் ஏதோ பேசி கொண்டிருப்பதைக் கண்டு திரும்பிவிட்டான். கடிதத்தை மேஜை மீது நான் பார்த்தேன். வாசலில் குழந்தை கத்துவதைக் கண்டு ஓடிப்போய் சமாதானப்படுத்திவிட்டு வருவதற்குள் கடிதம் மாயமாய் மறந்துவிட்டதே, யார் எடுத்திருக்க கூடும் இந்த வீட்டில் என்று சுசிலா இறைந்து விவாதித்து கொண்டிருந்தாள். நிச்சயமா பார்த்தியா? எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. என்னவோ மா என்று அலமேலு இழுத்தாள். 4-5 தடவையாக நான் கவனித்து கொண்டு வருகிறேன். கடிதங்களை யாரோ பிரித்து படித்துவிட்டு திரும்ப ஒட்டி அனுப்பியது போல் இருக்கிறது. இப்போ நம் வீட்டுக்கு புது டிரைவர் வந்திருக்கிறானே, அவன் மேல் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. அவன் மீசையும் ஒளியும் கொள்ளைக்காரன் மாதிரியே இருக்கிறது. முன்பின் தெரியாத அவனை வேலைக்கு வைத்து கொண்டது பிசுகு என்று முடித்தாள். சாம்புவின் மனத்திலிருந்த கவலை அகன்றது. இடுப்பில் மறைத்து வைத்திருந்த கடிதத்தை திரும்ப வைக்க வசதி இல்லாது நெருப்பில் போட்டுவிட்டான். ஸ்ரீதரன் வரப்போவதை தான் மட்டும் அறிந்த சாம்பு வெளியில் தன் மகிழ்ச்சியை காட்டாது அவனுக்கு பிடித்த சமையல்களை நிதானமாக சமைத்தான். பகல் 12 மணிக்கு ஸ்ரீதரன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். தன்னை அழைத்து வர கார் எடுத்துக்கொண்டு வராததன் காரணம் என்ன என்று கோபித்து கொண்டான் அவன். ஸ்ரீதரனின் கடிதம் தங்களிடம் சேரவில்லை என்பதை அறிந்த சுசிலா முதலானவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். ஸ்ரீதரன் வந்து 4-5 நாட்கள் சென்றன. சாம்பு எப்பொழுது போல் மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டான். அன்று காலை பங்களாவின் பின் தோட்டத்திற்கு வந்த சாம்பு அங்கே கவலையுடன் நின்று கொண்டிருந்த வீட்டுக்கார் டிரைவரை கண்டான். சாமி, எங்க போனாலும் தரித்திரம் என்னை விட மாட்டேங்குது. 3 மாசமா வேலை இல்லாம திண்டாடிட்டு நல்ல எஜமானர் கிடைச்சாரேன்னு இங்கே வேலையிலே அமர்ந்தேன். சின்னவர் ஊரிலிருந்து வந்ததும் வராததுமாக என்னை வேலையிலிருந்து நிறுத்தி விட்டாங்க. காரணம் கேட்க கூட பயமா இருக்குதுங்க என்று திணறினான். சாம்புவிற்கு காரணம் பளிச்சென்று விளங்கியது. 45 வருஷ காலத்தில் தான் செய்வதறியாத ஒரு இழிவான காரியத்தின் பயனாக குற்றமற்ற ஒரு ஆத்மா கஷ்டப்படுவதைக் கண்டு அவன் மனம் பச்சதாபம் அடைந்தது. சாம்பு பதில் பேசாது விடுவிடுவென்று உள்ளே சென்றான். அவசரமாக தன் சாமான்களை மூட்டையாக கட்டி கொண்டு ஸ்ரீதரன் முன்னால் வந்து நின்றான். என்ன சாம்பு மாமா, மூட்டை முடிச்சுகள் பலமா இருக்கே, இது என்ன இது என்று ஸ்ரீதரன் சகஜமாக சிரித்து கொண்டு கேட்டான். அப்பா குழந்தை, நான் வேலையிலிருந்து விலகி ஊருக்கு போகிறேன். நீ வரணும் என்று காத்திருந்தேன். எனக்கு வயது ஆச்சல்லவா, இனிமேலே வேலை செய்ய தர ஸ்தாலாது. போகிறதுக்கு முன்னாலே ஒன்று சொல்ல வேண்டும் என்றிருந்தேன். எத்தனையோ பிரியமாக இங்கு நான் உங்களோடு இருந்தேன். அப்படி பழகின எனக்கு நான் இந்த வீட்டு வேலைக்காரன் என்கிறதே மறந்து போச்சு. டிரைவரை சந்தேகப்பட்டு வேலையிலிருந்து விலக்கினதாக கேள்விப்பட்டேன் அப்பா. ஸ்ரீதரா, அவன் ஒரு குற்றமும் அறியாதவன் என்று துக்கத்துடன் திணறினான் சாம்பு. பிறகு சிரமத்துடன் சமாளித்து கொண்டு நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி, டிரைவரு பிள்ளைக்குட்டிக்காரன் நிரபராதி, அவனை தள்ளாதே என்று முடித்த சாம்பு குழந்தையைப் போல் விக்கி அழ ஆரம்பித்தான். மனம் கசிந்து போன ஸ்ரீதரன், சாம்பு மாமா வருத்தப்படாதீங்கோ, இதெல்லாம் என்ன, எங்களை விட்டு ஊருக்கு போக யார் உங்களை விட போகிறார்கள், மூட்டையை கொடுங்கள் என்று கடிந்து கொண்டு மூட்டையை எடுத்து சுசிலா என்று கூப்பிட்டான். அவள் வந்ததும் இதை கொண்டு போய் உள்ளே வை, அந்த டிரைவரை நான் கூப்பிட்டதாக சொல்லு என்று மனைவிக்கு உத்தரவிட்டான்.